ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எஸ், ஒரு நாலஞ்சு நாளாக என்னால் வீடியோ போட முடியல. அதுக்கான காரணம் என்னென்னா, எஸ் அஃப்கோர்ஸ் என்னோடய ஃபேமிலியில் சில இஷ்யூஸ் இருக்குது. அதாவது எங்கள் அம்மாவுக்கு பார்த்திங்கன்னா சின்ன கொஞ்சம் மெடிக்கல் இஷ்யூ இருக்குது. அதுக்காண்டி தான் நான் ரெண்டு நாள் வீடியோ போடல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எஸ் செமஸ்டர் எக்ஸாம் தொடங்கிட்டு தொ- வரும்போது அதுக்கான அசைன்மெண்ட்ஸ் எல்லாம் எழுதி நிறைய ஒர்க் இருந்துச்சு. அதனால தான் என்னால் அதுக்காகவும் வீடியோ போட முடியல. இன்னும் அந்த வீ இந்த அசைன்மெண்ட்டெல்லாம் இன்னும் நிறைய முடிக்க வேண்டியிருக்கு. நான் இன்னைக்கு இந்த வீடியோ போட போடண்டான்னு தான் நினச்சேன். இருந்தாலும் நான் பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுல்ல, நாலஞ்சு நாள் ஆயிட்டு. அதுக்கப்புறம் நம்ம சேனலை எல்லோரும் மறந்துடுவீங்க. அதுக்காண்டி தான் சரி நம்ம ஒரு சின்னதாக அப்படி எட்டி பார்த்துட்டு வந்துடுவோம். அதுக்காண்டி தான் நான் இன்னைக்கு வீடியோ போட்டிருக்கேன். சரியா? பெரிய லெவல் நியூஸ் எதுவும் இருக்காது, சின்ன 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 நியூஸுகள் இருக்குது. அதை தான் நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். வீடியோவில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அப்டேட்லாம் இப்போதைக்கு இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நான் முதல்ல சொல்லிவிட்டேன், இன்னும் ரெண்டு நாளைக்கு என்னால் வீடியோ போட முடியுமான்னு தெரில. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க. அப்படி உங்களுக்கு எதாவது தெரிய வேண்டி இருந்துச்சுன்னா தமிழ்நா தமிழ் யூடியூபர்ஸ், அதாவது ரெஸ்லிங் யூடியூபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதில் நீங்கள் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. ஸோ அதில் நீங்கள் பார்த்துக்கிடுங்க. மற்றபடி நம்ம சேனல்ல இருந்து கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க கைஸ், ப்ளீஸ். ஏன்னா எனக்கு காலேஜ் இஷ்யூவும் பார்க்கணும், வீடு இஷ்யூ பார்க்கணும், நான் சின்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதையும் பார்க்கணும். இப்படி சின்ன சின்ன மென்டல் டார்ச்சர்லாம் நம்மளுக்கு வந்துட்டுருக்கு. இவனுங்க கொடுக்குற ப்ரெஷரில் அப்படிங்கிற மாதிரி தான் என்னோடய மைண்ட் வைஸும் இருக்குது. ஸோ எல்லாரும் என்ன மன்னிச்சிக்கோங்க. சரி, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரெஜினல், அதாங்க நம்மளோட ந தமினா கூட எல்லாம் நம்ம கடலை போட்டுட்டு இருப்பார்ல, அந்த மனுஷன் தான். அவர் என்எக்ஸ்டியோட பேர் வேறு ஸ்கிரைப்ஸ்னு வேறு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மனுஷனோட கான்ட்ராக்ட், அதாவது ஜூன் ஒன்றாம் தேதியோட அவரோட அவர் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஏஜென்ட் ஆயிடுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதாவது அவர் கான்ட்ராக்ட் முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு ரெஸ்லிங் நியூஸ் இல்லை, அதாவது ரெஸ்லர்ஸோட ஒரு சின்ன நியூஸு. அது ரெஸ்லிங் ஃபேன்ஸான உங்களுக்கு தெரியுண்டாமா? ஸோ அதை தான் கொண்டு வந்திருக்கேன். அதாவது என்னென்னா நம்மளுடைய லுட்விக் கைசர், அதாவது குந்தர் கூட இருப்பார்ல, அவரும் நம்மளுடைய டிஃப்னி ஸ்ட்ராட்டனும் பார்த்தீங்கன்னா இப்போ ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறாங்க. ஸோ அதாவது அவங்க என்கேஜ்மெண்ட் பண்ணி ப- பண்- பண்ணி நீ கல்யாணம் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் தான் இருக்காங்க. ஸோ இதை தான் நான் அவங்கள்ட்ட சொல்ல இருந்தேன். அதாவது சில பே- இது கன்ஃபார்மாக மேரேஜில் முடியுமான்னு நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்மளோட பிரான் பிரேக்கரும் அதோட கதையை பார்த்தோம். அதாவது பிரான் பிரேக்கர் இதுக்கு முன்ன ஒரு ஃபீமேல் என்எக்ஸ்டி சூப்பர் ஸ்டார் கூட ரிலேஷனில் இருந்தார். ஸோ அவங்களோட நேம் எனக்கு சரியா தெரில. அவங்க பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கோட ஒரு பிக்கஸ்ட் ஃபேன். ஸோ அவங்களும் பிரான் பிரேக்கர் தான் இந்த ஒரு கப்புள்ஸாக இருந்தாங்க. அதான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே ஒரு பெரிய நியூஸ் இருந்துச்சு. அதாவது பிரான் பிரேக்கரும் அந்த ஒரு ஃபீமேல் சூப்பர் ஸ்டாரும் பார்த்தீங்கன்னா பிரேக்கப் பண்ணிட்டாங்க. அவங்க பிரேக்கப் பண்ணி அந்த உமன் ரெஸ்லர் வேறு ஏதோ ஒரு ரெஸ்லர் கூட பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறாங்க. ஸோ அதனால தான் நான் இதை சொல்ல வந்தேன். ஸோ அந்த ஒரு நிலமை நம்மளோட லுட்விக் கைசருக்கு வரக்கூடாதுன்னு தான் நான் விரும்புவேன். ஸோ எனிவே அது பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா சகஜமான ஒரு விஷயம் தான். ஸோ இன்றைக்கி அவங்கள டேட்டிங் பண்ணுவாங்க, நாளைக்கு இவங்கள டேட்டிங் பண்ணுவாங்க. ஸோ நம்ம ரெஸ்லிங் ஃபேன்ஸாக இவங்க கப்புள் ஆக போகிறாங்கன்னு நினச்சிட்டு இருப்போம் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும். பட் நாளைக்கு அவங்க பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தரோட டேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட இஷ்டம் தான் அந்த நாட்டில். ஸோ இவங்களாவது கல்யாணம் பண்ணி நல்லா வாழ்வாங்களான்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஸோ நம்ம சேனல் சார்பாக ஒரு சின்ன வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிடுவோம். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன இம்பார்ட்டண்ட்டான ஒரு அப்டேட் தான். ஸோ நான் கொண்டு வந்ததில் இதுதான் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டான அப்டேட். ஸோ இது இதை தெளிவாக கேளுங்க. அதாவது நம்ம இதுக்கு முன்னே ஒரு போட்ட ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா பேக் கிளாஸில் பார்த்தீங்கன்னா அங்கிள் ஹார்டி, அதாவது அது எந்த மேட்ச்சில் டெபிட் ரிட்டர்ன் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி அது நான் அந்த அந்த வீடியோவில் கொடுத்துருந்தேன். ஸோ எனிவே எப்படியோ அந்த அங்கிள் ஹார்டி அவரோட ஃபேக்ஷனோட ரிட்டர்ன் ஆவார் அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஸோ இது யாத தேசம் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றுக்கு ஒரு தொண்ணூறு சதவீதத்துக்கு தான் உறுதி மாதிரி தான் இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வாரம் நடந்த ரால நம்மளோட பிரான் ஸ்ட்ரோமேன் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆகிருப்பார். ரிட்டர்ன் ஆகி ஒரு மேட்ச் பண்ணி பண்ணியிருப்பார். ஸோ அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எரிக் ரோவன் பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூல கான்ட்ராக்ட் சைன் அஃபிஷியலாக பண்ணிட்டாருங்கிற ஒரு அஃபிஷியல் நியூஸ் வந்து அஃபிஷியல் நியூஸ் வந்திருக்கு. எஸ், இது மூலயமா உங்களுக்கு என்ன தெரியுது? எஸ், நூற்றுக்கு நூறு சதவீதம் அங்கிள் ஹார்டி பேக்லேஸில் தான் வரப்போகிறாரு. இது யார் என்னன்னு சொன்னாலும் நம்மளுக்கு தெரியாது. But Uncle Howdy return confirm. ஏன்னா அவரோட டீஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப இதாட்டு போயிட்டுருக்கு. ரொம்ப எல்லா வாரமும் காணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒயட் ஃபேமிலியில் உள்ள எல்லா மெம்பர்ஸும் வர ஆரம்பிச்சாச்சு. பிரான் ஸ்ட்ரோமேன் ரிட்டர்ன் ஆயாச்சு. நம்மளோட எரிக் ரோவன் பார்த்தீங்கன்னா சைன் பண்ணிட்டார். ஸோ கன்ஃபார்மாக பார்த்தீங்கன்னா பேக்லாஸில் ஒரு சம்பவமே இருக்குது. அது எந்த மேட்ச்சில் நான் இப்போ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏன் அப்படிங்கிறத நான் இதுக்கு முன்னே ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். நம்ம சேனலுக்குள்ளே போய் அதை செக். அடுத்ததாக நம்மளோட டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடியில் ஒரு ஸ்டோரி போட்டிருந்தாங்க. அதாவது ஃப்ரான்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா லேண்ட் ஆகிட்டாரு அப்படிங்கிற மாதிரி. ஸோ எஸ், பேக்லாஷில் பார்த்தீங்கன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா நம்மளோட ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸில் லேண்ட் ஆகிட்டாரு. ஸோ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜான்சினா அண்டு ஷார்லட் ஃப்ளேரோட ஒரு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ எஸ், அவங்களும் ஃப்ரான்ஸில் தான் இருக்காங்க. ஃப்ரான்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த பேக்லாஷ் அந்த இடத்துல அந்த பக்கத்தில் தான் இருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் அங்கே இருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காங்க. ஸோ சார்லட் ஃப்ளேரு அங்கே இருக்கிறது பற்றி நம்ம டவுட் பட வேண்டாம். ஏன்னா நம்மளோட அன்றாடை, அதாவது சார்லட்டோட ஹஸ்பண்ட் தான் அன்றாடை. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு வேளை அங்கே ஏதோ ஒரு மேட்ச் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்க கூட ஒரு வேளை நம்ம சார்லட் ஃப்ளேர் வந்திருக்காரு வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் இந்த மனுஷனுக்கு அங்கே என்ன வேலைன்னு தான் எனக்கு சுத்தமாக புரியல. ஏய் என்னப்பா சொல்கிற, அவர் தான் பிக்கஸ்ட் ஆக்டராச்சே, ஏதாவது ஷூட்டிங் காரியத்துக்கு வந்திருப்பாரு. எஸ், அவர் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஷூட்டிங் காரியத்துக்கு தான் அங்கே வந்திருப்பாரு. இதை யூஸ் பண்ணி டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஸோ எஸ், W W அதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஜான்சனாக மேட்ச் பண்ண வைக்க மாட்டாங்க கன்ஃபார்மாக. பட் ஒரு அப்பியரன்ஸ் கொடுக்க வைக்கலாம். ஏதாவது சும்மா வந்து ஒரு சும்மா ஒரு ஸ்பீச், மக்கள் மத்தியில் வந்து ஒரு ஸ்பீச் பண்ணிட்டு போகிறது மாதிரி, இல்லை ஏதாவது ஒரு சின்ன செக்மெண்ட்டில் அவர் இருக்கலாம் அப்படின்னு நான் சும்மா ஒரு கெஸிங் வச்சுருக்கேன். எதுக்குன்னா சும்மா ஒரு மக்கள் நான் சந்தோஷப்படுறதுக்காண்டி. அடுத்து இந்த நியூஸும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் தான். எஸ், நம்மளோட செத் ஃப்ரீக்கன் ராலன்ஸ் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக டபிள்யூடபிள்யூல ரீ கான்ட்ர ரீசைன் பண்ணியிருக்காரு. IS, அவரோட கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா முடிகிற இருந்த லெவலில் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் அஃபிஷியலாக டபிள்யூடபிள்யூல ரீசைன் பண்ணிட்டாரு. எஸ், நம்ம செத் ராலன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியாவில் எவ்வளோ பெரிய மேட்டர் பண்ணியிருக்காருன்னு தெரியும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சாக்ரிஃபைஸான ஒரு ரெஸ்லரை பார்த்தீங்கன்னா W W எக்காரணத்தை கொண்டும் விட மாட்டாங்க. அவருக்கு எவ்வளோ பணம் கொடுத்துச்சுனாலும் அவரை பார்த்தீங்கன்னா தனக்கு கம்பெனியில் தான் வச்சுருப்பாங்க. ஸோ என்ன எவ்வளோ கொடுத்தாங்கன்னு தெரியாது. ஸோ எஸ், நம்மளுடைய ஃபேவரட் ரெசல்மேனியா மூமெண்ட்டை கொடுத்த ஒரு தரமான ஒரு ரெஸ்லர் பார்த்தீங்கன்னா, அதாவது செத் ஃப்ரீகன் ராலன்ஸ் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக டபிள்யூடபிள்யூல ரீசைன் பண்ணிட்டார். அடுத்தது பார்த்தீங்கன்னா எஸ், ஒருத்தர் ஸ்ட்ரீக் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருக்கு. எஸ், நம்மளுடைய சோலோ சிக்காவை தான். அதாவது crown jewel two thousand twenty த்ரீயில் பார்த்தீங்கன்னா கடைசியாக அவர் ஜெயித்த மேட்ச். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ நடந்த யூரோப்பில் நடந்த ஒரு லைவ் ஈவெண்ட்டில் தான் நம்மளுடைய சோலோ சிக்காவும் டாமாட்டாக்கும் ஏதோ ஒரு டேக் டீம் மேட்ச், அதாவது ரேண்டி ஆர்டனுக்கும் கேஓக்கும் நினைக்கிறேன். ஸோ அவங்கள தோக்கடிச்சு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சோலோ சிக்கா டாமாட்டாங்க வின் பண்ணியிருக்காங்க. ஸோ எரும மாடை இதெல்லாம் ஒரு நியூஸா அப்படின்னு கேட்காதீங்க, வேறு வழி இல்லை. இன்னும் நான் சில நியூ- சில நியூஸுகள் இருக்கும், பட் என்னால் இப்போதைக்கு தேட முடியாது. ஏன்னா நான் இன்னும் அசைன்மெண்ட்டே முடிக்கலை. ஸோ இடையில இருந்து தான் இப்போ இந்த வீடியோ எடிட் பண்ணிருந்தேன். ஸோ இப்போ போய் மறுபடியும் நான் இந்த அசைன்மெண்ட்டை எழுதணும் கைஸ். ஸோ ஏதாவது அப்டேட், சின்ன சின்ன அப்டேட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இடையில ஏதாவது நேரம் கிடைச்சோ, நேரம் இப்போ கூட எனக்கு இல்லை, இருந்தாலும் நான் வீடியோவை போட்டு நாலஞ்சு நாள் ஆகிட்டேன்னு சொல்லி தான் நான் இப்போ வீடியோ போட்டேன். ஸோ அதை போ இந்த மாதிரி ஏதாவது எனக்கு தோண நேரம் நான் போடுறேன். கன்ஃபார்மாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு தான் கைஸ் என்னால் வீடியோ போடுவேன். ஸோ சாரி கைஸ். இப்போ அடுத்தபடியாக எஸ், நான் உங்கள்கிட்ட கேட்கறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூச்சமாக தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ என்ன பெருசாக சாட்டிஸ்ஃபை பண்ணல. ஏன்னா ஒரு பெரிய நம்மளை நம்பி ஒருத்தர் அந்த தம்ப்நெயிலை பார்த்து உள்ளே வராரு. ஸோ அவங்களுக்கு தேவையான அளவுக்கு நம்ம கண்டென்ட் கொடுக்கணும். பட் என்னால் இதை எவ்வளோ கவர் பண்ண முடிஞ்சிச்சுன்னே சொல்லி தெரில. உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சான்னு தெரில. சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இருந்தாலும் நான் சொல்லணும்ல, நம்மளோட சப்ஸ்கிரைபர் குறவாக தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால ஏதாவது புது நண்பர்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க கைஸ். என்ன இந்த வீடியோஸ் திருப்திப்படுத்தலை.